டேய், நீ குடித்ததுனால தான்டா கல்லீரலே அழிவு போகிற நிலமையில எனக்கு இருக்குது. இப்போ உன்னை நம்பி தான் உங்கள் மனைவியும் உன் பிள்ளைகள்லாம் இருப்பாங்க. தயவு செஞ்சு அவங்கள நடுத்தருவில் நிறுத்திடாத. டேய் டேய், என்னடா பண்ணுற?
ஆ சொல்லு மாப்ள.
என்னடா சரக்கு அடிச்சிட்டு இருக்க?
ஆமாம் மாப்ள, ரொம்ப சோகம் அதிகமாகிடுச்சு மாப்ள.
ஏன்டா? டேய், இப்போ சரக்கு அடித்து என்ன பண்ண போகிற? அப்படி என்ன உனக்கு பிரச்சனை? என்றைக்குமே சரக்கு அடிக்கிறத விட்டுரு மாப்பிள்ள. சரக்கு ரொம்ப டேஞ்சரு. என்றைக்குமே குடிப்பழக்கம் நாட்டுக்கும் கேடு வீட்டுக்கும் கேடு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்ள, டாக்டர்கிட்ட போன மாப்ள, கல்லீரல் அழுகி போச்சுன்ட்டாங்க, உள்ளெல்லாம் குடல்லாம் வெந்து போச்சுன்னாங்க.
சரி. ஐயா, ஆ
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, அப்புறம் ஒரே வலியாக இருக்குது, ரெண்டாவது மன உளைச்சலாக ஆயிடுச்சு மாப்ள. அதான் மாப்ள லைட்டாக கட்டிங் போட்டு போகலான்ட்டு வந்திருக்கேன் மாப்ள. இரு மாப்ள, லைட்டாக மட்டும்.
டேய், ஐயோ லூசு மாரி பண்ணாதடா. டாக்டர் என்ன சொன்னார்? கல்லீரல் அழுகி போச்சுன்னு தானே சொன்னார். அதுக்காகடா குடிப்ப? டேய், நீ குடித்ததுனால தான்டா கல்லீரலே அழிவு போகிற நிலமையில எனக்கு இருக்குது. இதுக்கப்புறமாவது குடிக்காதன்னு சொல்லியிருக்காரு. அதை நீ ஃபாலோ பண்ணணும்ல. நீ குடிச்சு குடிச்சு தான் கல்லீரலே அழிவு போகிற அளவுக்கு விட்டுருக்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், டாக்டர் சொல்கிறத கேளு, அதுதான் நல்லது. நீ மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சனா உனக்கு தான் உடம்புக்கு பிரச்சனை. என்றைக்குமே குடியை நிறுத்திடு மாப்பிள்ள. மறுபடியும் மறுபடியும் குடித்து உன் உடம்பை கெடுத்துக்காத. இருக்க போகிற கொஞ்ச நஞ்ச காலத்துலேயாவது சந்தோஷமாக வாழ கற்றுக்கோ. இப்போ உன்னை நம்பி தான் உங்கள் மனைவியும் உன் பிள்ளைகள்லாம் இருப்பாங்க. தயவு செஞ்சு அவங்கள நடுத்தருவில் நிறுத்திடாத. நீ மறுபடியும் குடித்து மறுபடியும் உடம்பை கெடுத்து, ஏற்கனவே லிவர் போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீ திரும்பவும் குடிச்சனா அது இருக்க இருக்க ரொம்ப டேஞ்சர் ஆகி வாழ்கிற நாளை ரொம்ப சுருக்கிடும் மாப்பிள்ள. தயவு செஞ்சு குடிப்பழக்கத்தை விட்டுடுறா. நான் சொல்கிறேனோ இல்லையோ, டாக்டரும் அதை தான் சொல்லியிருக்காரு, நானும் அதை தான் சொல்கிறேன். எப்பொழுதுமே குடியை விட்டுரு. அது உனக்கு தப்பான வழியில் தான் கொண்டு போய் தவிர அது நல்ல விஷயம் கிடையாது மாப்பிள்ள. குடும்பம், பொண்டாட்டி, பிள்ளைங்களை எப்பொழுதுமே சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு நீ நல்லா இருந்தால் தான் சந்தோஷமாக வச்சுக்க முடியும். அதனால் எப்பொழுதும் குடியை விட்றா, வேணாண்டா மாப்பிள்ள. அது.
மாப்ள குடிச்சு குடிச்சு தான் கல்லீரல் அழுகி போச்சு, திருப்பியும் வந்து குடிக்கிறேன். எனக்கு வந்துட்டு என்ன என் சுகத்தை மட்டும் தான் பார்த்தனே தவிர என் பொண்டாட்டி பிள்ளைங்கள நான் இல்லைன்னா என்ன கஷ்டப்படுன்றது எனக்கு புரிய வச்சிட்டேன் மாப்பிள்ள. எனக்கு என்ன பண்ணுறதே தெரியல மாப்பிள்ள. இனிமேல் இந்த குடியை வந்துட்டு தூக்கி போட்டுறேன் மாப்பிள்ள. எனக்கு இது வேணாம் மாப்பிள்ள, இனிமேல் நான் குடிக்க மாட்டேன் மாப்பிள்ள.